சிறு சேமிப்பு ஸ்மால் சேவிங்.
கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பு தானே உன்னை காக்கும் கவசம் தானே. கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பு தானே உன்னை காக்கும் கவசம் தானே. எப்பொழுதும் சிக்கனம் எதிலும் சேமிப்பு உதவும் தக்க நேரத்தில். கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பு தானே உன்னை காக்கும் கவசம் தானே. மகிழ்வை தரும் சேமிப்பு மனதில் வரும் நம்பிக்கை காக்கும் நம்மை தானே அம்மா. நிதமும் சேர்க்கும் பழக்கம் இருந்தால் பெருந்தொகையாக கிடைத்திடுமே. மேகம் தரும் மழையை சேமித்தாலே தண்ணீர் பஞ்சம் இங்கில்லையே. சேமிப்பு தானே நம் வாழ்க்கை உயர்த்தும், தக்க தருணத்தில் காக்கும் நம்மை. கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பு தானே உன்னை காக்கும் கவசம் தானே. கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பு தானே உன்னை காக்கும் கவசம் தானே.